அனைவருக்கும் வணக்கம். உள்ளத்திற்கு ஒரு கப் தேநீர். தலையும் வாலும். ஒரு காட்டில் பாம்பு ஒன்று நிம்மதியாக வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் அதன் வால் உயர்ந்து தலையை பார்த்து, அது என்ன எப்போ பார்த்தாலும் நீயே முன்னாடி போகிற, நான் பின்னாடி தொடர்ந்துட்டே வர்றேன், இது என்ன நியாயம் அப்படின்னு கேட்குது. வால் அவர்களே, அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு தான் கண் இருக்குது, நான் அதனால் நான் தான் முன்னாடி போவேன் அப்படின்னு சொல்லுது. அதெல்லாம் இல்லை, நான் பின்னாடி உந்து கொடுக்காட்டி நீ எப்படி முன்னாடி போக முடியும் அப்படின்னு கேட்குது. எனக்கு அதெல்லாம் தெரியாது, இதுதான் நியாயம், இதுதான் வழக்கம், நான் அதை மாற்ற முடியாதுன்னு போகுது. போ போ பார்த்துக்கிறேன் அப்படின்னு வால் நினச்சிக்குது. கொஞ்சம் தூரம் போகையில் ஒரு மரத்தில் தன்னை வாளால் சுற்றிக்குது, உடம்பையும் சேர்த்து சுற்றிடுது. நகுந்து நகுந்து பார்க்குது, தலைனால் நகர முடியல, முயற்சி பண்ணுது, வலிக்குது, விட்டுருது. ரொம்ப நேரம் கழித்து நான் வந்து என்னோடய தோல்வி நான் வந்து ஒத்துக்கிறேன், நீ ஏன் வந்து என்னை வழி நடத்து, நான் வந்து உனக்கு பின்னாடி வர்றேன் அப்படின்னு சொல்லுது. சரி, நம்மளுக்கு தான் வேலை இல்லையேன்னு கண்ணை மூடிக்குது. வால் வந்து நகர ஆரம்பிக்குது, முட்டி மோதி அப்படியே போகுது. ஒரு பள்ளத்தில் உருளுது, பெருசாக காயம்படுது, கடைசியில் இறந்தே போகுது. உலகத்தில் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பொருளுக்குமே கூட ஒரு இடம் இருக்குது, ஒரு பொறுப்பு இருக்குது. அதனுடைய எல்லை மீறுறதுங்கிறது அகங்காரம். கடைசியில் பார்த்திங்கன்னா அழிவு தான். ஸோ நன்றி, வணக்கம். இனிமையான நாளாக அமையட்டும். நன்றி.